மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி மற்றும் ராகு கேது ஆகிய சக்தி வாய்ந்த கிரகங்களின் இயக்கத்தில் பல மாற்றங்கள் ஏற்படவுள்ளன. இந்த மாற்றங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் ஏற்படும். அதன்படி உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்குமா இல்லையா? நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீர்களா காண்பீர்களா? உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்குமா? காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இனிமை நிலைத்திருக்குமா? ஏதேனும் சிரமங்கள் ஏற்படுமா போன்ற விஷயங்களில் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்கான பலனை பார்க்கலாம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் மிகவும் சிறப்பான மாதமாக இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் இந்த மார்ச் மாதத்தில் நல்ல பலனை பெறுவீர்கள். பணியிடத்தில் பதவி உயர்வுக்கான செய்தி உங்களை தேடி வரலாம். வயதில் மூத்தவர் ஒருவர் உங்களின் முன்னேற்றத்திற்கு இந்த மாதம் பங்கு வகிக்கலாம். காதல் மற்றும் குடும்ப உறவு நன்றாக இருக்கும். இந்த மாதம் பரிவர்த்தனைகளிலும் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் ஏற்ற இரக்கம் நிறைந்த மாதமாக இருக்கும். சுக்கிரனின் சஞ்சலம் காரணமாக இந்த மாத தொடக்கத்தில் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு கடினமாக இருந்தாலும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிதிநிலை மேம்படும். சட்ட விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர வாய்ப்புள்ளது. வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க சாத்தியம் உள்ளது. காதல் உறவில் சர்ச்சைகள் வெடிக்கும். குடும்பத்தில் ஒருவருக்கு உடல் நலம் பாதிப்படையலாம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சம்பவங்கள் நிகழும் மாதமாக மார்ச் மாதம் இருக்கும். உங்கள் ராசியின் பத்தாவது வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் வேலை, தொழில் தொடர்பாக எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு லாபமும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த பெரிய இலக்கை அடைவதற்கு சில தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். இந்த மாதம் உங்கள் குடும்பத்தினருடன் எங்காவது வெளியே செல்ல திட்டமிட்டிருந்தால் பயணத்தின் போது கவனமாக இருங்கள். கடகம். கடக ராசியினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும் மாதமாக இம்மாதம் இருக்கும். உங்கள் குடும்பத்தில் அல்லது பணியிடத்தில் உள்ள ஒரு பெண் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த மாதம் காதல் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த மாதம் கடன் சிக்கலில் மாட்டிக்கொள்ள வாய்ப்புள்ளதால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். சிம்மம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் புதிய அனுபவங்களை பெறக்கூடிய மாதமாக இருக்கும். அலுவலகப் பணிகளுக்காக வெளியூர் செல்ல வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் நிறைவடையும். புதிய வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளை இந்த மாதம் முன்னெடுப்பீர்கள். காதல் வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் இந்த மாதம் நன்றாக இருக்கும்.